அப்ப இந்த விஷயத்தை கேட்டோன்னே சூரிய பகவானுக்கு கடுமையான கோபம் வந்துடும். என்ன செஞ்சாலும் நம்ம கிட்ட செஞ்சுட்டு சொல்லிட்டு செய்யறது ரொம்ப நல்லா இருக்கும். அது எப்படி சொல்லாம அவங்கள மாதிரியே ஒரு பிரதிபிம்பத்தை வச்சுட்டு சந்தியா எப்படி போகலான்னு சூரிய பகவானுக்கு ஒரே கோபம். அந்த கடுங்கோபத்துல விஸ்வகர்மாவை சென்று அடைய சொல்ல விஸ்வகர்மா அவருடைய வருகை எதிர்பார்த்திருந்தாராம். ஏன்னா பிரம்மதேவர் அதுக்கு முன்னாடியே வந்து விஸ்வகர்மர்கிட்டம் சொல்லிட்டாங்களாம். ஏன் பிரம்மதேவர் வந்து முன்னாடியே விஸ்வகர்மாவிடம் சொன்னான்னா, சந்தியாதேவி பிரம்மதேவரை குறித்து தான் தவம் இருக்கிறாங்க. ஏன்னா படைப்பின் காரணமாக இருக்கக்கூடிய பிரம்மா, அப்ப ஆதிதேவரையும் அவர் படைச்சிருப்பார். அப்ப அந்த படைத்தலுக்குண்டான தெய்வனிடமே சென்று தான் வணங்கக்கூடிய கணவனாக்கக்கூடிய தெய்வத்தின் உஷ்ணத்தை தாங்கக்கூடிய சக்தியை பிரம்மாவிடமே கேட்குறாங்க. அப்ப இதெல்லாம் சந்தியாதேவி தவம் இருந்தாலும் ஒரு பக்கம் தன் தவறு செய்து இந்த தவம் செய்திருந்ததால பிரம்மாதேவியிடம் இந்த ஒரு கோரிக்கையும் வைக்கிறாங்க. நல்ல விதமாக வந்து நான் என்னோட கணவனை மறுபடியும் போய் அடையணுங்கிற ஒரு கோரிக்கையை வைக்க, இந்த பக்கம் சூரிய பகவான் கடுமையான கோபத்துல வந்ததால பிரம்மதேவர் முன்கூட்டியே விஸ்வகர்மரை வந்து சுதாரிக்க சொல்லுகிறார். அலர்ட்டா இருந்து அப்ப சூரிய பகவான் கோபத்தோட வரார். அந்த கோபத்துக்கு என்ன சாந்தி பண்ணலாம்ங்கிறத ரொம்பவும் பிரம்மா விஸ்வகர்மாவுக்கு சிரத்தையாக சொல்லிட்டு அங்க இடம் மறைகிறார். அடுத்த கணமே விஸ்வகர்மாவுடைய லோகத்துக்கு சூரிய பகவான் வந்து அந்த கடும் உஷ்ணத்தோட வந்து அவரிடம் நிற்கிறார். அப்ப விஸ்வகர்மா ரொம்ப பணிவோட சூரிய பகவானிடம், மார்த்தாண்டா கொஞ்சம் உங்களுடைய உஷ்ணத்தை உங்களுடைய ஜுவாலைய தேஜஸை கொஞ்சம் குறைத்தால் நல்லா இருக்கும், ஏன்னா லோகத்துக்கு இது நல்லது இல்லை, எனக்குமே நல்லது இல்லை அப்படின்னு சொன்ன உடனே சூரிய பகவான் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தேஜஸ், தன்னுடைய ஒளி, அந்த உக்கரத்தை கொஞ்சம் கொஞ்சமா குறைக்க முற்படுகிறார். அப்ப விஸ்வகர்மா யாருன்னு நம்ம சென்ற பதிவிலே பார்த்தோம். விஸ்வகர்மா தான் தேவலோகத்திற்கு கூடிய சிற்பி. அவர் தான் அந்த தேவர்களுடைய ஆயுதங்களாக இருக்கட்டும், தேவலோகங்களாக இருக்கட்டும், அங்கே கூடிய அரண்மனைகளாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே அவர் தான் உருவாக்கி தேவர்களுக்கு அளித்து கொண்டே இருப்பார். அப்ப ஒவ்வொரு ஆயுதங்கள் உருவாக்கும் மெனக்கடம் கொண்டு சூரிய பகவானுடைய உஷ்ணத்தை இரண்டு கற்கள், இரண்டு அந்த தேவலோக கற்களுக்கு இடையில சூரிய பகவான் தன்னுடைய தேஜஸை அந்த கற்கள்ல போய் உராசுறார். அந்த